ஹாய் ஆல், ஒரு குயிக்கான ஒரு ஸ்வீட்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. அவுட் சைடில் நிறைய ஷாப்ஸில் போய் ஸ்வீட்ஸ் வேணும்னு கேட்குற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குயிக்காக பண்ணி கொடுங்க. கோகோனட்டை ஒரு கப் எடுத்திருக்கேன், ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் வந்து பேசன் ஃப்ளார் கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கடலை மாவு வேண்டான்னா நீங்கள் வந்து கோதுமை மாவோ ராகி மாவோ இல்லை ஹெல்த் மிக்ஸோ எது இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ளைன் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். கீ ஆட் பண்ணதும் ஒரு தேவையான அளவுக்கு பாதாம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கீலேயே வறுத்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே கீயில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா அந்த ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். லோ ஃப்ளேம்லேயே கூட நீங்கள் வச்சு பண்ணலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா நல்லா குக் ஆகும். இந்த கோகோனட்லாம் நல்லா குக் ஆகி வரும். இந்த ஹெல்த்தியாக இந்த பேபிஸ் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஸ்லிம்மாக இருக்கிறாங்க அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே குண்டாயிடுவாங்க. ஃபைனலாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம செப்பரேட்டாக இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். தேவையான அளவுக்கு பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன நட்ஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி